பிரியமானவர்களே, அநேகர் தங்கள் வாழ்வில் முன்னாக வைக்கப்பட்டுள்ள ஆசிர்வாதத்தை பாராமல் பின்னாக பார்த்து உப்புத்தூணாகின லோத்தின் மனைவியை போலிருக்கின்றவர்களாக இருக்கின்றோம். இந்த நாளுக்கான வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நான்கு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி வான சேனைக்கு ஆராதனை செய்ய அவர்களை ஒப்பு கொடுத்தார். அதை குறித்து இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் வனாந்திரத்திலிருந்த நாற்பது வருஷம் வரையில் காணிக்கைகளையும் பலிகளையும் எனக்கு செலுத்தினீர்களோ என்றும், பணிந்து கொள்ளும்படி நீங்கள் உண்டாக்கின சொரூபங்களாகிய மோளேகினுடைய கூடாரத்தையும் உங்கள் தேவனாகிய ரெம்பான் என்னும் நட்சத்திர சொரூபத்தையும் சுமந்தீர்களே. ஆகையால் உங்களை பாபிலோனுக்கு அப்புறத்திலே குடிபோக பண்ணுவேன் என்றும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதே. மேலும் நீ பார்த்த மாதிரியின்படியே சாட்சியின் கூடாரத்தை உண்டு பண்ணுவாயாக என்று மோசேயுடனே பேசினவர் கட்டளையிட்ட பிரகாரமாக அந்த கூடாரம் வனாந்தரத்திலே நம்முடைய பிதாக்களோடு இருந்தது என்பதாகும். இந்த பகுதிக்கு நாம் இஸ்ரவேலரின் பின்வாங்குதல் என்கிற குறிப்பிலே நாம் பார்க்கலாம். இஸ்ரவேலரின் கடின இருதயமும் ஆண்டவரின் செயலை இகழும் நெஞ்சமும் இருந்ததினால் விக்கிரகத்தை வணங்க சென்றனர் என்று நாம் காண்கின்றோம். வசனம் நாற்பத்தி ரெண்டிலே நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இவ்வளவு செய்தும் அவரிடம் அன்பு கூறாததினால் அவர்களின் வாழ்வை பார்த்து ஆண்டவர் அவர்களை விட்டு விலகி சிருஷ்டிப்பை வணங்க ஒப்பு கொடுத்தார். ஆகவே சில நேரங்களிலே நாமும் கூட ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடாமல் மற்ற உலக பொருட்களுக்கோ உலக வாழ்வுக்கோ நாம் முக்கியத்துவம் கொடுப்போம் என்றால் ஆண்டவர் நம்மை விட்டு விலகி நம்மை பாவத்துக்கோ இல்லையென்றால் நாம் விரும்புவதற்கு ஒப்பு கொடுக்கின்றதை நாம் காண முடிகிறது. பொதுவாக சொல்லும் பொழுது சொன்னால் புரியாது, பட்டால்தான் தெரியும் என்று அவர்களை விட்டு ஆண்டவர் விலகினார் என்று நாம் பார்க்கிறோம். நாம் அவரோடு இருந்தால் அவர் நம்முடன் இருப்பார். நாம் அவரை விட்டு விலகினால் அவரும் நம்மை விட்டு விலகி விடுவார். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறில் கூறப்பட்டுள்ளதுபடி மோளேகு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது விக்கிரகத்துக்கு பிள்ளைகளை பலி செலுத்துதல் என்பதாகும். ரெம்பான் என்பது எகிப்தியர் கடவுள். ஸோ இவைகளை அவர்கள் வணங்கினதால் பாபிலோனுக்கு ஆண்டவரால் துரத்தப்பட்டனர் என்று நாம் காண்கின்றோம். நாமும் ஆண்டவருக்கு சித்தமில்லாததை விடாப்பிடியாக கேட்கும்போது அவர் தந்து விடுவார். ஆனால் அதன் கஷ்டத்தை அனுபவிக்கும் போது திரும்பவும் நாம் அவரிடம் செல்கின்றவர்களாக இருக்கின்றோம். ஆகவே உமது சித்தம் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய சித்தத்துக்கு எதிராக ஒருபோதும் செல்லக்கூடாது. வசனம் நாற்பத்தி நான்கிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் அவர்களுக்கு வேதத்தை போதிக்க தீர்க்கதரிசிகள், அவர்கள் கைக்கொள்வதற்கான கட்டளைகள், ஆண்டவரின் பிரசன்னத்தை உணர்வதற்காக சாட்சியின் கூடாரம் போன்ற இந்த சிறப்பான ஆசீர்வாதங்கள் சுதந்திரம் கொடுத்தும் இவற்றை நினையாமல் தொடர்ந்து அவர்கள் கடவுளை எதிர்த்து அவரை விட்டு விலகி தவறான வழியில் செல்கின்றதை நாம் காண முடிகிறது. ஆகவே இப்படிப்பட்ட மக்களைப் போல நாம் இராதபடி ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாமும் இஸ்ரவேலரைப் போல இல்லாமல் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற நாம் நாடுகின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாததை செய்யாதபடி என்னை காத்தருளும் பிதாவே. ஆமேன்.